மனசை ரொம்ப ரொம்ப ஒரு விஷயத்தை சினிமா நடிகைகளை வெளியில கொச்சையாக அவதூறு பேசும் போக்கு அதிகரிச்சுட்டே இருக்கு அவ அவங்க வந்து வாய்க்கு வந்தபடி பேசிட்டு போயிடுறாங்க அதுல கொஞ்சம் கூட உண்மையே இல்லைன்னாலும் அதுக்காக இது உண்மை இல்லை பச்சை பொயின்னு சொல்லி தங்களை தங்களுடைய நேர்மைய நாட்டுக்கு பறைச்சாற்ற இடத்துலலாம் யாரும் இல்லை ஆளாளுக்கு வாய் இருக்கு நாக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிடுவாங்கங்க அதுக்கப்புறம் அது இல்லைன்னு ப்ரூவ் பண்ற இடத்துல யாருமே இல்லை இப்போ தான் மன்சூர் அலிகான் அவர்களுடைய பிரச்சனை ஒன்று ஓஞ்சிருக்கு இதோ இப்போ குறிப்பிட்ட நடிகையை பற்றி ரொம்ப ரொம்ப கேவலமாக பேசி ஒரு அதிமுக ஒன்றிய செயலாளர் இன்டர்வியூ கொடுத்து வீடியோ விட்டுருக்குறாரு என்ன பண்ணுறான்னு பார்க்க போனோம் தண்ணி தண்ணி போட மாட்டான் நல்ல மன்னிச்சேன் கூதல் அப்புறம் அந்த தெரியும் அதில் ஏற்படு பாவம் நான் ரெண்டு மூணு நாள் சின்ன பிள்ளை அதே வேணும் ஒட்டாரம் முடிச்சார் ஏங்க அப்படின்னு நான் கேட்டேன் ஆனால் பேசாருன்னா வாழ்க்கையில் இது ஒன்று தான் அனுபவிக்கிறோம் அவளுக்கு இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்து கொடுத்துருந்தேன் இல்லை அவருக்கு அவருடைய கட்சி தலைவர்களோட தனிப்பட்ட முறையில் காழ்ப்புணர்ச்சி அவருக்கு பல கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கலாம் இதில் இவருக்கு இவர் பார்க்காத ஒரு விஷயத்த இவருக்கு முழுசா தெரியாத ஒரு விஷயத்த ஏதோ ரொம்ப தெரிஞ்ச மாதிரி அவர் சொல்லியிருக்கிறத வன்மைய கண்டிக்கிற அவன் கேட்டான் இவன் கேட்டான் கேட்டான் சொன்னா கேட்டாங்கிறதோட நிறுத்திக்கோங்க அவங்க வந் அவ வந்தா இவ வந்தான்னு சொல்றதெல்லாம் வந்து அவதூறு அது ஆதா ஆதாரமே இல்லாம தான் பேசுறேன்னு அவரே வந்து அந்த இன்டர்வியூல ஒத்து என்னவோ சினிமால இருக்கிறவங்க எல்லாருமே வந்து விபச்சாரிகள் மாதிரியும் சினிமால இருக்கிற நடிகர்கள் எல்லாரும் ஏதோ மாமா வேலை தான் பண்ற மாதிரியும் ஒரு பொதுத்தன்மையோட பேசுறார் ஒரு குறிப்பிட்ட நடிகைய பேசுறாரு அதுக்கப்புறம் ஒரு நடிகர் அவருமே அரசியல இருக்கிற ஒரு அவரோட பேர் இழுக்கிறாரு அதுக்கப்புறம் என்ன பண்றாரு எல்லா நடிகைகளும் வந்தாங்க அப்படிங்கிறாரு என்ன எல்லா நடிகைங்களும் வந்தாங்க அந்த மாதிரி ஒரு பொது புத்தியோட நீங்க பேசுறதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தா எல்லா நடிகைகளும் விபச்சாரி எல்லா நடிகர்களும் மாமா வேலைன்னு பேசுறதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது அப்ப எங்களை போன்ற ஒரு நேர்மையோட வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு கண்ணியத்தோட பொது வாழ்க்கையிலும் வரணும்னு நினைக்கிற எத்தனையோ பேருக்கு இது எவ்வளவு பெரிய பின்னடைவு இப்பதான் பெண்களே பொது வாழ்க்கையில வர்றாங்க எத்தனையோ நூற்றாண்டு காலமாக இந்த மாதிரி பேச்சுக்கு பயந்து வீட்டிலேயே அடைஞ்சு கிடந்தவங்க இப்பத்தான் சில பத்தாண்டுகளாக பொது வாழ்க்கைக்கு வராங்க அப்படியும் அவங்க வேலை செய்கிற இடத்துல அவங்களுக்கான பாலியல் அச்சுறுத்தல்களை தாண்டி தான் வந்து பெண்கள் வந்து தைரியமா வந்து இப்போ சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க அதுலேயும் நடிகைகள்னா சொல்லவே வேண்டாங்க என்னைக்கு சினிமாவில் நடிக்க வர்றோமோ அன்னைக்கு எங்கள் மேல ஒரு முத்திரை குத்துவாங்க யாரு ஒழுக்கமே இல்லாத ஒரு நல்ல நினைப்பே இல்லாதவங்க தான் அந்த மாதிரி முத்திரை குத்துவாங்க ஆனால் அதையும் சகிச்சுக்கிட்டு தான் நாங்கள் எங்கள் சினிமா தொழிலை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் சினிமாவில் அவ என்ன சினிமா என்ன சைட் பிஸ்னஸ்ஸா அப்போது இவங்க பேசுறத பார்த்தா ரொம்ப ரொம்ப வன்மையாக இதை நான் கண்டிக்கிறேன் இன்னைக்கு வந்து நடிகைகள் அரசியலுக்கு வருவது அப்படிங்கிறது என் ஏதோ அங்கட்டும் உங்கட்டும் இருந்தது இப்போ தான் ஒவ்வொருத்தராக வந்து வர்றோம் ஏற்கனவே சொல்லுவாங்க இவன் நடிகை தானே இவளுக்கு என்ன தெரியும் இவங்கள்லாம் என்ன பேச வந்துட்டாங்க அப்படின்லாம் என்ன பார்த்தே சொல்லுவாங்க ஏதாவது அரசு மேல விமர்சனம் வச்சுட்டா உடனே இவ வந்து கவர்ச்சியா நடிக்கிற தானே இவளுக்கு மூளை என்ன இருக்கு இவளுக்கு அரசியல் ஞானம் என்ன இருக்குன்னு எத்தனையோ விதமான கொச்சையான அவதூறுகளை தாண்டித்தான் நானுமே கூட சமூக பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்துட்டு இருக்கேன் என்னுடைய சக நடிகைகள் இப்படி என்ன மாதிரி பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்காம இருக்கலாம் ஆனா அவர்கள் எல்லாரும் போக பொருள்கள் கிடையாது அவங்களாம் வந்து அறிவே இல்லாத முட்டாள்களும் கிடையாது அவங்களும் மனிதர்கள் தான் அவங்களுக்கும் ஒரு ஒரு உள்ளம் இருக்கு அவங்களுக்கும் சுயமரியாதை இருக்கு அவங்களுக்கும் ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கு இதையெல்லாம் எதையுமே கணக்கில் எடுக்காம வாய்க்கு வந்தபடி பேர் சொல்லி அவளை கூப்பிட்டான் இவளை கூப்பிட்டான் அவளுக்கு இவ்வளவு லட்சம் கொடுத்தா அவள் வந்தாளா வந்தாளான்னு நான் பார்க்கல சொல்லி முடிச்சிட்டீங்க அதுக்கப்புறம் எனக்கு தெரியாது அப்படிங்கிறதெல்லாம் வந்து எனக்கு அதுல என்ன தெரியுமா ரொம்ப கஷ்டமா இருக்கு ஒரு பெண்ணாகவும் ஒரு நடிகையாகவும் இருந்து மிக பெரிய தமிழ்நாடே போற்றும் ஒரு தலைவியாக உருவெடுத்த புரட்சி தலைவியை அம்மா ஜெயலலிதா அவர்களுடைய கட்சியில இருந்துக்கிட்டு நீங்க எப்படி நடிகைகளையும் பெண்களையும் இழிவுபடுத்துறது எந்த கணக்குல வரும்னே எனக்கு வந்து எனக்கு நினைக்கும் பொழுதே நெஞ்சு வலிக்குதுங்க வலிக்குது உடனே நீங்க கேட்கலாம் ஆ நீ எதுக்கு வந்து வாண்டடா பஸ்ல ஏர்ற உன்னையா சொன்னாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம் இல்ல என்னத்தான் சொல்லணும்னு இல்ல எத்தனையோ பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு எதிராக நான் வந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்போ என்னோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை என் சினிமா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை எனக்கும் வந்து போன்ல வந்து இதை வந்து பட்டவர்த்தனமாக வெளியே வந்து மறுக்க முடியலன்னாலும் மனசுக்குள்ள அழுதுகிட்டு ரத்த கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இதுல பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறாங்க எனக்கு வந்து சிலர் ஃபோன்ல பேசினாங்க அதுக்கப்புறம் தான் நானும் வந்து இங்க பேசுறேன் என்ன பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா பாதிக்கப்பட்டவர்கள் இவர் நேரடியாக சிலரை வந்து பேர் சொல்லியிருக்காரு இல்லையா அந்த நடிகையும் சரி அந்த நடிகரும் சரி அவர்கள் வந்து கண்டிப்பாக சட்டபூர்வமான நடவடிக்கை உடனே எடுத்தாக வேண்டும் ரெண்டாவது தேசிய மகளிர் உரிமை ஆணையத்தில் இருக்கக்கூடிய குஷ்பு அவர்களுக்கு ஒரு சக நடிகையாக சக பெண்ணாக குஷ்பு வாட் யூ கோயிங் டு டூ ஃபார் திஸ் பிகாஸ் இந்த மாதிரி இப்படியே போய்கிட்டு இருந்தா இதே மாதிரியே போய்கிட்டு இருக்கு ஒருத்தர் என்னடான்னா ஜேர்னலிஸ்ட்னு சொல்லி அசிங்க பேசுறான் ஆஹ் ஒருத்தர் என்னடான்னா ஒன்றிய செயலாளர் சொல்லிட்டு அசிங்கசிங்கமா பேசுறான் யூடியூப் சேனல்ஸை தரம் இப்படி நடிகைகளை வச்சு பொழப்பு நடத்துகிற மாமா பசங்களுடைய அவதூறுகளும் கிசு கிசுகளும் தான் அதிகமாக இருக்குது எத்தனை விஷயங்களுக்கு நம்ம பதில் சொல்ல முடியுங்க நான் என் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து சொல்கிறேன் என்ன என்ன என்னுடைய விமர்சனங்கள் பிடிக்காத எதிர்கட்சியினர் எனக்கு எனக்கு அவமானம் தேடி தரதா சொல்லி என்ன வித விதமாக பழி போடுறாங்க இதை நான் ஆனால் நான் அது வந்து என்னோட கேரக்டருக்கு ஐ டோன்ட் கேர் பட் எல்லாரும் அப்படி இல்லை அங்க மனதளவுல நொறுங்கி போய் சிலர் உட்கார்ந்துருக்காங்க அவங்களுக்காக தான் நான் அவங்களுக்கும் சேர்த்து தான் நான் இன்னைக்கு கேட்குறேன் அரச வேண்டிக் கொள்கிறேன் தமிழக அரசையும் தமிழக நீதித்துறையும் இந்த விஷயத்துல தன்னிச்சையாக நடவடிக்கை எடுத்து சினிமா தொழிலாளர்களின் மானத்தையும் பெண் இனத்தின் பெருமையையும் நிலைநாட்டும்படி கே வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் ஏன்னா பொதுப்படையா இப்படி நடிகைகளை பேசிட்டோம் அதனால் என்ன தானே அப்படின்ற தாட்டில் அவர் பேசுகிறவங்க பாருங்க அது சினிமாக்காரங்களை மட்டும் பாதிக்கலைங்க ஒட்டுமொத்த பெண்ணினத்தை பாதிக்குது உங்கள் குடும்பத்து பெண்ணையும் சேர்த்து அது மட்டும் இல்லை அசிங்கமாக பேசுகிறவங்க தான் ஆண்கள்னா ஆண்களுக்கான மரியாதையும் சேர்த்து குடித்தோண்டி பதிச்சுட்டிங்க இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இப்போ திமுகவில் ஒருத்தர் குஷ்புவை பற்றி பேசினார் அவர் மேலே கட்சி மூலமாக நடவடிக்கை எடுத்தீங்க அதுவே எனக்கெல்லாம் நான் என்ன மாதிரி ஆட்களுக்கு திருப்தி இல்லை இன்னும் கொஞ்சம் வலிமையான ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கலாமோ இன்னும் கொஞ்சம் நீண்ட காலத்துக்கான நடவடிக்கை எடுத்திருக்கலாமோ நான் நினச்சேன் இன்னைக்கு தமிழக அரசை அதனால கேட்டுக்கிறேன் போனதெல்லாம் போகட்டும் இன்றைக்கி நீங்க தன்னிச்சையாக இதற்கான ஒரு நடவடிக்கை எடுத்து இப்படி பொதுப்படையாக பொது வெளியில் தவறாகவும் பொய்யாகவும் பேசக்கூடிய வாய்களுக்கு பூட்டு போட வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்